எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல வன்னியர் சமூகத்துக்கான இருபது சதவீதம் இடஒதுக்கீடுக்காக மிகப்பெரியதாக போராட்ட களத்துல ஈடுபட்டு இருபத்தோரு உயிர்களை வந்து துள்ள துடிக்க அப்போது இருந்த அரசை வந்து கொன்றார்கள். அதற்கு பிற்பாடு கலைஞர் வந்த பின்னாடி வன்னியர் சமூகத்தோட நூத்தி ஏழு சாதிகளை சேர்த்து எம்பிசி அப்படின்னு ஒரு இடஒதுக்கீடை உருவாக்கி வன்னியர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுல திணிச்சு நமக்கான இடஒதுக்கீடை கொடுத்துட்டோம் அப்படின்ற ஒரு கம்பி கட்டுற கதையை செஞ்சாங்க. அதற்கு பிற்பாடு வன்னியர் சமூகம் மிகப்பெரியதாக பாதிப்படைந்து நாம தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்துக்கான உள் தனி இடஒதுக்கீடையோ இல்ல இந்த சமூகத்துடைய மக்கள் தொகைக்கேற்ப எங்களுக்கான இடஒதுக்கீடையோ கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பாமக சார்ந்து வன்னியர் சங்கம் சார்ந்து வந்து நம்ம போராட்ட காலத்துல இருந்துட்டே இருக்கோம். இது அனைத்து வன்னியர்களுக்கும் தெரியும். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல சுட்டுக் கொல்லப்பட்ட இருபத்தோரு வன்னிய தியாகிகளுக்கு விழுப்புரம் மாவட்டம் ஒலகூர்ல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்து நாலு கோடி ரூபாய் செலவுல மணிமண்டபம் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணை வந்து எப்பொழுதே முடிவாகி அதை வந்து கட்டியே முடிச்சுட்டாங்க. கட்டி முடிக்கப்பட்டு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக வந்து திறக்கப்பட உள்ளதாக செய்திகள்லாம் மிகப்பெரியதாக வந்துச்சு. அப்போது வந்து பாமக தொடர்ச்சியாக வந்து வன்னியர் சமூகத்துடைய பத்து புள்ளி ஐந்து சதவீத கோரிக்கையை வச்சுட்டு இருக்கும்போது அந்த கோரிக்கையை நிராகரிச்சுட்டே இருந்த திமுக ஒருவேளை நம்ம இந்த நேரத்துல வந்து போனோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பெரும் பிரச்சனை அசம்பாவிதம் ஏற்பட்டுரும் அப்படின்னு அதை தள்ளி போட்டாங்க. அவங்க தள்ளி போட மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை கொடுக்கிறாரு, வன்னியருடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை விரைந்து வந்து கண்டிப்பாக திமுக அரசு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படும் போது அந்த செய்தியை வந்து செய்தியாளர்கள் வந்து ஸ்டாலின் அவர்கள்கிட்ட கேட்கப்படும் பொழுது அவருக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொன்னதோடைய விளைவாக ஒருவேளை நம்ம விழுப்புரம் போய் வந்து திறந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு பெரும் பிரச்சனை வந்து வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தள்ளி போட்டு இன்று வந்து திறக்கப்பட உள்ளதாக செய்திகள் உருவாகியிருக்கு. அந்த செய்திகளுடைய விளிம்பாக வந்து நேற்று உலகூர்ல இருக்கிற அரசு சார்ந்து இருக்கிற மருத்துவமனைகள்லாம் அவர் போய் விசிட் பண்ணதா சில செய்திகள்லாம் வந்திருக்கு. ஆனா அபிஷியலா அவர் வந்து இருபத்தி ஒரு தியாகிகளுக்கான மணிமண்டபம் இன்னைக்கு திறப்பார் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதை தாண்டி வந்து இந்த செய்தியை கேள்விப்பட்ட ஒட்டுமொத்த பாமக சார்ந்தவர்களும் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை நோக்கி மிகப்பெரியதாக கடுமையான விமர்சனம் வச்சிட்டு இருக்காங்க. என்ன விமர்சனம் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒரு தியாகிகளுடைய மணிமண்டபம் திறக்கப்படும் அப்படின்னா வன்னியர்களை எந்த அளவுக்கு இவங்க வன்மத்தோட வந்து அணுகுறாங்க, குறிப்பாக பாமக சார்ந்தவர்களை வந்து எவ்வளவு தூரம் திமுக வன்மத்தோட அணுகுதுன்ற ஒட்டுமொத்த விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகள்ல மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை முன்னின்று நடத்தினது வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் தான். அவரையே விட்டுட்டு இருபத்தி ஒரு தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை வந்து திறக்கப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகிறதெல்லாம் ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற மிகப்பெரியதாகவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா அபிஷியலா வந்து கவர்மெண்ட் சைடு இருந்து இன்னைக்குதான் அவர் திறப்பாரா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி எனக்கெல்லாம் எழுந்துட்டே இருக்கு. ஒருவேளை திறந்தா சந்தோஷம், திறந்தது மட்டும் கிடையாது, திறந்து வந்து அவர் என்ன விஷயத்த அந்த இருபத்தி ஒரு தியாகிகளுக்கான மணிமண்டபத்துல பேச போறாருன்றதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள தெரிஞ்சிட போது பொறுத்திருந்து பார்ப்போம். பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா திறக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம தொடர்ச்சியா அதை திறந்துட்டாங்க அப்படின்னா அதை பற்றிய செய்திகளை தொடர்ச்சியா நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலுங்கொட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.